Hello friends, நம்ம எல்லோருமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து காரணமே இல்லாமல் அதிகமாக கோவப்படுவோம். என்றைக்கோ ஒரு நாள் அது ஓகே. ஆனால் எவ்ரிடே உங்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே கோவம் வருது அப்படின்னா, உங்களோட கோவத்தை உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியல அப்படின்னா இந்த கதை உங்களுக்கானதான். ஒன்றும் இல்லை, ஒரு பையன் வந்து எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பானா. ஸோ இவனுக்கு எப்படி வந்து ஒரு லெசன் டீச் பண்ணணும் அப்படின்னுட்டு அவருடைய தகப்பனார் கூப்பிட்டு ஒரு ரூமையும் கொடுத்து, உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ இதில் ஆணி அடி அப்படின்னு சொன்னாராம். ஒரு மாதம் கழித்து மறுபடியும் அவருடைய தகப்பனார் அந்த பையன்கிட்ட சொன்னாராம், உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ இந்த ஆணியை வந்து ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மகனை கூப்பிட்டு அந்த தகப்பனார் கேட்டாராம், நீ இதுலேருந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்ட அப்படின்ட்டு. அவன் சொன்னானா, ஆணி அடிக்கிறது ஈஸியாக இருந்தது, ஆனால் அதை ரிமூவ் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வந்து ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். ஸோ அவங்க அப்பா அவனுக்கு சொன்ன மாரல் என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் கோவப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி, அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் இந்த சவர் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்பு நீ கோவப்படுறப்போ அவ்வளோ டேமேஜ் ஆகுது. ஸோ இந்த டேமேஜ்டான வாழெல்லாம் பார்க்குறப்போ உன்னுடைய உடல்நிலையும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்கிறக்காகத்தான் இதை நான் உனக்கு பண்ண சொன்னேன். இனிமேல் உன்னுடைய கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். ஸோ இந்த பையனும் கொஞ்சம் தன்னை பற்றி உணர்ந்து அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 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 காம் மைண்ட் செட்டுக்கு அவன் போக ஆரம்பித்தான் அப்படிங்கிறத ஒரு புத்தகத்தில் படித்தது. ஸோ எப்பொழுதுமே நமக்கு கோபம் வர்றப்போ இந்த கதையை கொஞ்சம் நம்ம ரீகலெக்ட் பண்ணிக்கிடலாம். நம்மளுடைய உடல்நிலை எல்லாவற்றிற்கும் மேலே முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம மனதில் வந்து அதிகமாக டியூன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். Thank you, take care.